ஒரு மனுஷனை நம்ம பார்த்து சொல்றோம், நீ ஒரு மாடு அப்படின்னு சொல்றோம்னு வைங்க, நீ ஒரு எருமை அப்படின்னு சொல்றோம்னு வைங்க, எவ்வளவு கோவப்படுவார். ஆனா அவரை பார்த்து, அண்ணே நீங்க ஒரு சிங்கம், அண்ணே நீங்க ஒரு புலி அப்படின்னு சொல்லி பாருங்க, அப்படி சொல்லு அப்படிம்பாரு. ரெண்டுமே மிருகம் தானே. ஆனா மாடு எருமை கூட நமக்கு பயன்படும், சிங்கமும் புலியும் நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல பயன் தருமா? தராது. ஆனாலும் கூட அந்த பெயர் அவரை வந்து மயக்குது. சிங்கம்னு சொன்னா அது ஒரு கெத்து, மாடுன்னு சொன்னா அது வெத்து அப்படின்னு அவர் மனசுல பதிவு செய்திருக்கிறார். கமலஹாசன் இந்த பேரு வித்தியாசமா இருக்கு. பரமக்குடியில பிறந்து வளர்ந்த ஒரு குடும்பத்துல கமலஹாசன் அப்படிங்கிற பேரு அவங்க அம்மா அப்பா வச்ச பேரு தான், குருநாதர் வச்ச பேர் இல்ல. அப்ப இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு ஒவ்வொரு கதைவா நம்ம தேடி பார்த்தோம் என்றால், அவங்க அப்பா சீனிவாச ஐயங்கார் இருக்கிறார் இல்லையா, அவர் காங்கிரஸ் கட்சியில ரொம்ப தீவிரமாக இருந்தவர். அவருக்கு குருவாகவும் அவருக்கு நல்ல நண்பராகவும் இருந்த ஒரு இஸ்லாமியர் பெயர் யாகுப் ஹாசன். அந்த யாகுப் ஹாசனுடைய நினைவாக அவர் மேல் கொண்ட அன்பின் காரணமா எல்லா பிள்ளைங்களுக்கும் சாருஹாசன், சந்திரஹாசன், கமலஹாசன் பேர் வச்சிருக்கிறார்.